அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from F F Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். லாஸ்ட் வீடியோ என்னோடய வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். அந்த வீடியோட கண்டினியூவேஷன் தான் இந்த வீடியோ. லாஸ்ட் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன் ஃப்ளைட் வந்து இல்லை, ஃப்ளைட் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நைட்டுக்கு போய் டின்னர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்குறோம். இங்கே வந்து இப்போ சைன் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, சைன் போர்டில் போட்டிருந்துச்சு பாருங்கள். புருணை வந்து இங்கேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அந்த மாதிரி போட்டிருந்துச்சு. நாங்கள் வந்து புருணை கிளம்பிட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுதான் இல்லை. புருணைக்கு வந்து என்னால் போக முடியாது, எனக்கு வந்து விசா இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு கண்டிப்பாக போக முடியாது. இப்போ வந்து டின்னர் வாங்கிட்டு நம்ம வந்து திரும்ப வீட்டுக்கு தான் வந்து போக போகிறோம். டின்னரும் வந்து சுற்றி சுற்றி தேடி பார்த்தாச்சு, பெருசாக எதுவுமே வந்து ஹலால் கடை இல்லை. நிறைய சைனீஸ் கடை தான் இருக்குது. அங்கெல்லாம் என்ன விற்கிறாங்க அப்படிங்கிறது கூட தெரியல. ஏன்னா கண்டிப்பாக ஹலால் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அதனால சரி மெக்டொனால்ட் தான் இருந்துச்சு, அதையே வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே போகிற வழியிலே பாருங்கள், வீடெல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கே வீடு ஃபுல்லாகவே வந்து அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா பெரிய பெரிய வீடாக நல்லா ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இங்கே மெக்டொனால்ட் தான் வந்து போகிறோம். ஏன்னா வந்து இப்போ வேறு எதுவும் ஆப்ஷன் கிடையாது. பிள்ளைங்களுக்கு வந்து மெக்டொனால்ட்லாம் வாங்கி கொடுக்குறத ரொம்பவே அவாய்ட் பண்ணியாச்சு. இப்போ வேறு எதுவும் ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறதுனால மெக்டொனால்ட் வாங்கலாம் அப்படின்னு தான் போயிட்டுருக்குறோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து தூங்க போகிறோம். இன்ஷால்லா நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எந்திரிச்சதுக்கப்புறமா மொதல் வேலையாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது வந்து இன்றைக்கி வந்து ஃப்ளைட் இருக்கா அப்படின்னு ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தோம். ஃப்ளைட் இல்லை அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. அடுத்தது நாங்கள் பண்ண வேலை வந்து ஹோம் ஸ்டே வந்து இன்னும் ஒரு நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறமா பிள்ளைங்க வந்து இங்கே கீழே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அங்கே போய் நாங்கள் குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால சரி பிள்ளைங்களையும் அழைச்சிட்டு வந்து இங்கே ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்க விட்டாச்சு. ஏன்னா அவங்களும் எவ்வளோ நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க, போரிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால சரி ஸ்விம்மிங் பூல் இருக்கிறதும் ஒரு வசதி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விம்மிங் பூலில் குளிக்க விட்டாச்சு. நம்ம இருக்கிற இந்த ஹோம் ஸ்டேயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூலுக்குன்னு ஒரு ரூல்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டுட்டு தான் கீழே இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸ்விம்மிங் ட்ரெஸ் போடாமல் நார்மல் டிஷர்ட்லாம் போட்டுட்டு ஸ்விம்மிங் பூலில் குளிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. நேற்று நைட்டே வந்து இது தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால நஃபியாக்கும் தஸ்தீம்க்கும் மட்டும் ஸ்விம்மிங் ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம்.
அம்மிக்கு டீப்பா இருக்க போது ரொம்ப படியில இருந்து இறங்கி பாரு எவ்வளவு டெம்பரேச்சர்ன்ட்டு.
நமீரா வந்து இன்னும் ஒரு நாள் நம்ம இங்கே தானே இருக்க போகிறோம், எனக்கும் ஸ்விம்மிங் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அவளுக்கும் சரி ஒரு ஸ்விம்மிங் ட்ரெஸ் பார்த்து வாங்கிட்டு வந்துடணும், ஏன்னா அவள் வந்து ஆசைப்படுவாள்ல.
தஸ்லீம் நீ இறங்காத, எட்டுதுல.
போட்டிருப்பானோலே அப்படின்னாக்கா. இந்த ப்ளூ கிட்ட போடா பார்ப்போம். இதுகிட்ட இதுகிட்ட மெது மெதுவாக நடந்து வா, ஆழமாக இருக்கான்னு பார்ப்போம். முழுக மாட்டான், முழுகனா மாட்டான். பிள்ளைங்களை வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிக்க விட்டுட்டு ஃபாராமா வந்து பார்த்துக்க சொல்லியாச்சு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தங்கியிருக்கிற ஹோம் ஸ்டேக்கு பக்கத்துலேயே இருக்கிற கிராசரிக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா நேற்று ஃபுல்லாகவே வந்து ஃபுட்டு நைட்டு டின்னருக்கு வந்து தேடி தேடி அலைஞ்சோம். பெருசாக எந்த கடையுமே ஹலால் ஃபுட் இல்லை அப்படிங்கிறதுனால சரி இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே குக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிராசரிக்கு வந்திருக்கோம். வீடு பக்கத்தில் இருந்த கிராசரியில் வந்து எதுவும் பெருசாக இல்லை அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இமார்ட் வந்து இருக்குது, அங்கே தான் இப்போதைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு நமக்கு தேவையான, அதாவது நாளைக்கு மதியானம் வரைக்கும் நமக்கு தேவையான ஃபுட் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. முக்கியமாக பால், அதுக்கப்புறம் வந்து மீட் ஏதாவது வாங்கிட்டு போகலாம் சமைக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்திருக்கோம். நாளைக்கு உள்ள செய்தி நாளைக்கு தான் என்னன்னு தெரியும். அதனால இன்றைக்கி குக் பண்ணுறதுக்கு தேவையானதை மட்டும் நாங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற இந்த இமார்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாக இருக்குது. இங்கேயே வந்து எல்லா திங்ஸும் வந்து கிடைக்கிது. ஸோ இங்கேயே நம்ம எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வாங்கிட்டு இருக்கிறோம். ஒரு வழியாக திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த வீட்டில் கிச்சனில் என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து தேடிட்டு இருந்தோம். ஏன்னா ரெண்டே ரெண்டு சட்டி மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே பிளேட்ஸ் அப்புறம் கப்ஸ் எல்லாம் வந்து போதுமான அளவுக்கு நிறையாவே வந்து வச்சுருக்குறாங்க. மற்றபடி வேறு என்ன இருக்குன்னு பார்க்குறப்ப ரைஸ் குக்கர் வந்து இங்கே இருந்துச்சு. சரி ரைஸ் குக்கர் இருக்கிறதுனால இதுலேயே வந்து நம்ம பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம், அதை வச்சுட்டு நம்ம வந்து பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். மற்றபடி கெட்டில் இதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து இதெல்லாம் வெ விற்கிறதுக்காக வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சாச்சு, ஏன்னா பிள்ளைங்க இதையே எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னு. நெக்ஸ்ட்டு பிரியாணியும் வந்து செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மசாலா வந்து இதில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ரைஸ் குக்கரில் பிரியாணி செஞ்சிடலான்னு இருக்கோம். நான் வந்து ரெசிபி வீடியோலாம் ஷூட் பண்ணுற நிலமையில இல்லை, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் கிளிம்ஸாக தான் நான் வந்து எல்லாமே எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு மிக்சி ஜார் இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இந்த இடிக்கிற கல் இருந்துச்சு, அதிலே இடித்து போட்டாச்சு. ஸோ பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா இங்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சிக்கன் பிரியாணி தான் வந்து செஞ்சுருந்தோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை அப்புறம் ரைத்தா வந்து பண்ணியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைத்தா இருக்குது, அப்புறம் சிக்கன் ஃப்ரை. ஸோ இது மட்டும் தான் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பண்ணியிருந்தோம். உண்மையிலேயே லஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது.
சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி போல் நாங்கள் வந்து வெளியில் கிளம்பியிருக்கிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வீட்லேருந்து கொஞ்சம் நடக்கிற தூரத்தில் தான் ஏர்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். இப்போ ஏர்போர்ட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்குறோம். ஏன்னா ஆன்லைனில் செக் பண்ணுறப்பெல்லாம் டிக்கெட் எதுவுமே வந்து வரவே மாட்டேங்குது. சரி ஏர்போர்ட்டில் போய் என்ன ஏதுன்னு விசாரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்குறோம். போகிற வழியிலேயே வீடெல்லாம் கூட ஹோம் ஸ்டே நிறையா வந்து போட்டிருக்கிறாங்க. வேறு வீடு மாறுற மாதிரி இருந்தால் பார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பரும் எடுத்துகிட்டு நாங்கள் போயிட்டுருக்குறோம். அங்கே தெரியுதுல்ல, அதுதான் ஏர்போர்ட். ஏர்போர்ட் கிட்டே வந்தாச்சு. ஆனால் இங்கே வந்து நிறையா கார் போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து ஃப்ளை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் எங்கே இந்த ஃப்ளைட்லாம் போகுது அப்படிங்கிறது வந்து தெரியல. சரி உள்ளே போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆளே இல்லாத சரி ஃப்ளைட்டு கூச்சிங் போதா? எங்கேயுமே போகலன்னு சொன்னாங்க. பொட்டி பொட்டியாக தூக்கிட்டு எங்கே வராங்க? ஃப்ளைட் இல்லைன்னு சொன்னாங்களேம்மா, நீங்களாம் எங்கே போகிறீங்க? இங்கே வந்து ஏர்போர்ட் உள்ளே வந்ததுமே சரி ஏர் ஏஷியா அப்புறம் மாஸ் கவுண்டர்லலாம் வந்து எப்படியோ டிக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி வந்திருந்தோம். ஆனால் கவுண்டரே வந்து க்ளோஸ் பண்ணி தான் வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து கூச்சிங் போகிற ஃப்ளைட் மட்டும் வந்து போகுது அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி கோலாலம்பூருக்குலாம் வந்து போகல. கூச்சிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இதுக்குள்ளேயே தான் இருக்குது, சரவா சபா இந்த உள்ளேயே தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே போகிற ஃப்ளைட் மட்டும் வந்து போகுது போல். மற்றபடி வந்து கோலாலம்பூர் போகிற ஃப்ளைட் வந்து போகல. நெக்ஸ்ட்டு கோலாலம்பூர் போகிற ஃப்ளைட்டை பற்றி தான் விசாரிச்சுட்டு இருந்தோம். விசாரிக்கிறப்ப தான் சொன்னாங்க நெக்ஸ்ட்டு டூ டேஸ்க்கு வந்து ஃப்ளைட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அதாவது இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, நாளைக்கு சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளுமே ஃப்ளைட் இல்லை. அதுக்கப்புறம் மண்டே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டே வந்து நமீராக்கும் வந்து ஸ்விம்மிங் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டு அவளையும் வந்து ஸ்விம்மிங் பூலில் இறக்கி விட்டாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் போயிட்டு ரெண்டு நாளைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வர போகிறோம். ஏன்னா வந்து இன்னும் ரெண்டு நாளைக்கு நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால ரூமையும் வந்து அதாவது வீடியோ இங்கேயே எக்ஸ்டெண்ட் பண்ணியாச்சு. மார்க்கெட் போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். மீன் வாங்கிட்டு வந்துட்டு மீன் ஆனங்காய்ச்சிட்டு அப்புறம் மீன் ரோஸ்ட் வச்சுருந்தோம். ஸோ இதுதான் இன்றைக்கி எங்களோட லன்ச்சு. மீன் வந்து நல்லா சூப்பர் ஃப்ரெஷ்ஷாகவே இங்கே கிடைக்கிது. இது கூடவே வந்து ப்ரான் ஃப்ரை அப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் மிக்ஸ்டாக வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து பெரட்டியிருந்தோம். லஞ்சுக்கு வந்து இதை தான் ரெடி பண்ணியிருந்தோம். இந்த ஃபோட்டோலாம் என்னோடய சிஸ்டர் தான் வந்து எடுத்திருந்தா. அவள் தான் எனக்கு அனுப்பி விட்டுருந்தா. ஏன்னா எனக்கு ஃப்ளைட் இல்லை அப்படிங்கிற டென்ஷன்லேயே பெருசாக வீடியோ எடுக்கவும் தோணல. பிள்ளைங்க ஞாபகப்படுத்துகிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் கிளிம்ஸ் மட்டும் எடுத்திருந்தேன்.
வீட்டில் வந்து லஞ்ச்லாம் குக் பண்ணி சூப்பராக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் வெளியில் போகலாம் அப்படின்னு தான் கிளம்பியிருக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாலேயே பக்கத்தில் ஒரு பீச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேப்பில் வந்து பார்த்துருந்தோம். அங்கே தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த ஊரில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குன்னு நமக்கு பெருசாக தெரியல. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப கூட வந்து இந்த மாதிரி பீச் இதெல்லாம் தான் காமிக்குது. அதுக்கப்புறம் ஒரு குரொக்கடைல் பார்க் வந்து காமிக்குது. அதை பார்த்தா பிள்ளைங்க பயப்படுவாங்களோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அழைச்சிட்டு போகலை. இப்போதைக்கு இங்கே பக்கத்தில் இருக்கிற பீச்சுக்கு தான் வந்து வந்திருக்கிறோம். இந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே வந்து நல்லா ஒரு பெரிய பார்க் இருக்குது. பெரிய பார்க்கை தாண்டி தான் அந்த பீச்சுக்கு வர மாதிரி இருக்குது. நல்லா ஒரு பெரிய ஏரியாவே இருக்குது. கொஞ்சம் ஏர்லியராக வந்தால் கூட பிள்ளைங்களை கொஞ்சம் நேரம் விளையாட விடலாம்.
Ah, please subscribe our channel சொல்லிடு.
அந்த மாதிரி தான் பெருசாக இருக்குது இங்கே.
ரசோடு இங்கே தசிம், இங்கே பாரு, இங்கே பாரு.
நான் வந்து இங்கே பிள்ளைங்களோட ஒரு நாள் தான் வந்து ஸ்டே பண்ணிட்டு போகலாம், சரி பிள்ளைங்களை பார்த்துட்டு எப்படி உடனே கிளம்புறது, ஒரு நாள் இங்கே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்திருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளுக்கிட்ட நம்ம இங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ளைட் இல்லை ஃப்ளைட் இல்லை அப்படின்னு மறுநாள் மறுநாள் அப்படியே தள்ளி போட்டுகிட்டே வந்து போயாச்சு. நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் வந்து பிள்ளைங்களோட நல்லா ஜாலியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்ன தான் ஃப்ளைட் இல்லை அப்படிங்கிற ஒரு டென்ஷன் மைண்டில் இருந்தாலும் பிள்ளைங்களோட இருக்கிறது வந்து நல்லாவே ஜாலியாக ஹாப்பியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. தசீம் வந்து ஒரு நாள்லேயே ரிட்டன் அழைச்சிட்டு போயிருந்தா கண்டிப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பான். இப்போதைக்கு நாலு நாள் இங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பார்க் வந்து நல்லா கண்ணு கிட்டுற தூரம் வரைக்கும் நல்ல பெரிய பார்க்காகவே இருக்குது. இங்கே வந்து நிறைய பேர் வந்து உட்காந்துருக்குறாங்க. இந்த பீச் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாம் ஈவினிங் டைமில் நிறைய பேர் இங்கே வருவாங்க போல். இங்கேயே இருக்கிறவங்களா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பீச் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து பட்டம்லாம் கூட விட்டுட்ருக்குறாங்க. பார்க்கவே ஆசையாக தான் இருக்குது. இதெல்லாம் வேணும்னா வீட்லேருந்து எடுத்துகிட்டு வரணும் போல் இருக்குது. இங்கெல்லாம் கடைலாம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியல. அதே மாதிரி வந்து இந்த ஏரியாவில் ஃபுட்டு எதுவுமே பெருசாக கிடைக்கிற மாதிரியும் தெரியல பாருங்கள். இதே நம்ம கேஎல் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஃபுட் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஸ்டால் மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து ஃபுட் ட்ரக் மாதிரி கண்டிப்பாக இருக்கும். இங்கே வந்து பெருசாக ஃபுட்டெல்லாம் இந்த மாதிரி வெளியில் எங்கேயுமே கிடைக்கல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சன்செட் பார்க்குறதுக்காக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறதுக்கு முடிவு பண்ணியாச்சு. இந்த ஏரியாவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
வால்கேனோ வந்து வெடித்ததுனால தான் நமக்கு வந்து ஃப்ளைட் கேன்சல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆமாம், அதனால தான் வந்து ஃப்ளைட் கேன்சல் ஆகிருக்கு. ஆனால் எங்கே அப்படின்னா இந்தோனேஷியாவில் வந்து எரிமலை வெடிச்சிருச்சு. அதனால தான் இங்கே உள்ள ஃப்ளைட் எல்லாமே வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நான் இந்த வீடியோ போடுறேன்னா இன்றைக்கி வரைக்குமே வந்து அந்த புகை இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ்லலாம் சொல்லியிருந்தாங்க.
அங்க ஹார்பர் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சன்செட் ஆகிடும், அதையும் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். பிள்ளைங்களுக்குலாம் கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. ஏன்னா வந்து விளையாடுறதுக்கு எதுவும் எடுத்துகிட்டு வரல, அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் எதுவும் எடுத்துகிட்டு வரல, பசியும் வேறு வந்துடும். ஆனால் வந்து இந்த ஏரியா வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரியே இருந்துச்சு. ஒரு ஒரு டைமும் அந்த சன்செட் ஆகிறப்பெல்லாம் வந்து பெயிண்டிங் மாதிரியே அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த ஏரியா. சன்செட் ஆனதுக்கப்புறமா இந்த பீச் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. அதாவது கலரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வந்து ஒரு சன்செட் வந்து பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி வந்து எங்களோட இந்த டே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. நைட் வந்து நல்லாவே ரிலாக்ஸிங்காக இருந்தது. ஈவினிங்லேருந்து இந்த மாதிரி பீச்சில் உட்காந்துருந்தது. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து நாலாவது நாள், அதாவது தேர்ஸ்டே மார்னிங் வந்து நம்ம மீரிக்கு வந்தோம். இன்றைக்கி வந்து சண்டே ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையிலையும் பிள்ளைங்களை எந்திரிச்சதோட பிள்ளைங்களையும் வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து விட்டாச்சு. எங்ககிட்ட ட்ரெஸ் எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஒரு ட்ரெஸ் போட்டு வந்திருந்தோம், இன்னொரு ட்ரெஸ் வந்து கையில் எடுத்துகிட்டு வந்திருந்தது. அதையே துவைச்சி துவைச்சி தான் ரிப்பீட்டடாக வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வேறு ட்ரெஸ்ஸும் இல்லை. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் ரைஸ், ஒயிட் ரைஸ் தான் வந்து குக் பண்ணியிருக்கிறோம். இது கூடவே வந்து எக் கறி வந்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லீக்ஸ் வந்து பெரட்டியிருந்தோம். இது கூட வந்து நக்கட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். எல்லாமே வந்து ரொம்பவே டேஸ்டியாக நல்லா தான் இருக்குது. எல்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி குக் பண்ணுறதும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான் இருக்குது.
இன்றைக்கி வந்து லன்ச் சாப்பிட்டுட்டு எங்கேயுமே போகலை, வீட்டில் தான் சும்மா இருக்கோமே, சரி ஃப்ரீயாக தான் இருக்கும், போரிங்காக இருக்குது அப்படிங்கிறதுனால என்னோடய தங்கச்சிக்கு வந்து இந்த மருதாணி தான் வந்து போட்டு விட்டுட்ருக்கிறேன். இமார்ட்டில் வந்து திங்ஸ் வாங்க போகிறப்ப அங்கே தான் இந்த இன்ஸ்டன்ட் கோன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அது வந்து ஒரு மாதிரி மெரூன் கலரில் வந்து வந்துட்டுருக்குது. பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் டைம் பாஸ் பண்ணுமே, போர் அடிக்குதே அப்படிங்கிறதுனால தான் வந்து மெஹந்தி வந்து போட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து பீஸா ஹட் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லா நாளைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு வந்து எனக்கு ஃப்ளைட் வந்து கிடச்சிருச்சு, புக் பண்ணியாச்சு. இன்ஷால்லா நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பிடலாம். இப்போ டின்னர் வந்து நல்லா ஹாப்பியாக வந்து சாப்பிட்றோம். ஏன்னா வந்து ஒரு பக்கம் வந்து நாளைக்கு வந்து பிள்ளைங்க வந்து கிளம்பிடுவாங்க, நான் அந்த பக்கம் கிளம்பிடுவேங்கிற சேடாக இருந்தாலும் இருந்தாலும் ஃப்ளைட் இல்லாமல் இந்த இடத்துல எவ்வளோ நாளைக்கு ஒரு இடத்துல இருக்க முடியும் அப்படிங்கிறத யோசிக்கிறப்ப சரி நல்ல விதமாக ஊருக்கு போய் சேர்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி எங்களோட டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான், பிஸா தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றோம். ஏன்னா வந்து குக் பண்ண முடியல, இன்னொன்று வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுக்கணும். நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு காலையிலே செக் அவுட், நாளைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு தான் எனக்கு ஃப்ளைட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எந்திரிச்சதுமே வீடை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. எப்படி நமக்கு வந்து வீடை கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நாங்கள் வந்து போகிறோம். ஏன்னா வீடு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஹோம் ஸ்டே பொறுத்த வரைக்கும் எப்படி நமக்கு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடணும், அதுதான் நல்லது. நம்மளோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டாலே வீடு ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் ஆகிடும். இருந்தாலும் பெட்ஷீட் எல்லாம் மடித்து போட்டுட்டோம்னா நல்லாவே க்ளீனாக நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வீடை வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு எப்படி காட் போஸ்ட்டில் நம்ம கீ வாங்கினோமோ அங்கேயே ரிட்டர்ன் வந்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ அப்படி வெளியில் கிளம்பி போகிறோம். ஏன்னா வந்து நைட்டு பதினோரு மணிக்கு தான் எனக்கு ஃப்ளைட் அப்படிங்கிறதுனால எங்கேயாவது வெளியில் இப்போ சுற்றிட்டு தான் போகணும், வேறு வழி கிடையாது.
கொஞ்ச நேரம் வந்து இந்த ஏரியாவே வந்து ரவுண்ட் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா இங்கே இருக்கிற வீடெல்லாம் சும்மா பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல, அதனால் சும்மா பார்த்துட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஏரியாவை வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்ருக்குறோம். என்ன பண்ணுறது, டைமை ஓட்டி ஆகணும். இப்போ மணி பன்னெண்டரை தான் ஆகுது. எங்கேயாவது போய் லஞ்சும் வந்து சாப்பிடணும். ஏதாவது மாலில் போயிட்டு லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இந்த ஒரு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரோட்லேயே ரெண்டு சைட்லேயுமே செமிட்ரி தான் இருக்குது. அதாவது கிரேவியார்டு வந்து ரோடு ஓரத்துலேயே இருக்குது, ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரோட்டில் வந்து நைட்டில் நடந்து போகிறதுக்கெலாம் பயப்படுவாங்களா என்னன்னு தெரியல. ஒரு ரெண்டு சைடுமே ரோட்டில் ஃபுல்லாகவே சிமெட்ரி தான் இருக்குது. இதுக்கப்புறமா கொஞ்சம் தூரத்துலேயே வந்து குபூர் வந்து இருக்குது, முஸ்லீம்ஸோட குபூர் இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே வந்து சைனீஸ் சிமெட்ரி தான், சைனீஸ் கிரேவியார்டு தான் இது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மாலுக்கு தான் வந்து போகிறோம். இங்கேயே போயிட்டு லஞ்ச்லாம் முடிச்சுட்டு என் தங்கச்சிக்கு கொஞ்சம் ஏதாவது ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னா இங்கேயே பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ டைம் வந்து மூணு மணி ஆகுது. ஒரு நாலரை மணிக்கு மேலே ஏர்போர்ட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த மால்லேயே வந்து கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு இருக்கிறப்ப இங்கே வந்து ஹிமாலயா ப்ராடக்ட்ஸ்க்குன்னு தனியாக ஒரு அவுட்லெட் வந்து வச்சுருக்குறாங்க. எங்களுக்கு வந்து ஷாக்கிங்காக இருந்துச்சு, இந்த ஏரியாவில் இதெல்லாம் கூட கிடைக்குதே அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம தேடுற மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் வந்து இங்கே கிடைக்கல, இங்கே உள்ள திங்ஸ் தான் வந்து வச்சுருக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப இங்கே வந்து இந்த ஹிமாலயா ப்ராடக்ட்லாம் கிடைக்கிறதே எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கொஞ்ச நேரம் இங்கே மாலில் சுற்றிட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஏர்போர்ட் கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி கிட்ட தான் ஆகுது. நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஏன் கொஞ்சம் இயர்லியாக வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். எனக்கு வந்து பதினோரு மணிக்கு தான் ஃப்ளைட்டு. இருந்தாலும் நம்ம ஏன் நாலரை மணிக்கெலாம் வந்துட்டோம் அப்படின்னா, இப்போ பார்க்கிங்லாம் போட்டுட்டு உள்ளே போகிறதுக்கு அஞ்சு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பிள்ளைங்க கூட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்க போகிறேன். ஏன்னா வந்து தசீம் குட்டி வந்து உடனே நம்மளை ஏர்போர்ட்டில் விட்டுட்டு கிளம்புனா அழுவாங்க. அதனால கொஞ்ச நேரம் இயர்லியாகவே கிளம்பிட்டோன்னா அழுவ மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சி இயர்லியாக கிளம்பியிருந்தோம். அது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா Brunei border, Malaysia Brunei border வந்து ஒம்பது மணிக்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்டர் க்ராஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இயர்லியாகவே என்னை விட்டுட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இங்கே கொஞ்ச நேரம் ஏர்போர்ட்டில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு நான் வந்து ஏர்போர்ட்டில் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கிளம்புனாங்க. ஃப்ளைட் எல்லாம் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கிளம்புனாங்க. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே காலையிலேருந்து போன ஃப்ளைட் எல்லாமே டிலே ஆகிருந்திருக்கு. அதனால இப்போ நான் போக போகிற ஃப்ளைட்டும் வந்து கரெக்டான டைமுக்கு போகுதா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்புனாங்க. தசீம் என்ன தான் லேட்டாக கிளம்புனாலுமே ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவனுக்கு புரியல, ஏன் நம்மளை இங்கே விட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து அத்தா பக்கம் போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி அவனை பிரெயின் வாஷ் பண்ணி அவனை வந்து உள்ளே அழைச்சிட்டு வந்தாச்சு. சரி வா ஃப்ளைட்டில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனே மைண்டு மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
ஓகே.
நான் வந்து தசீம் குட்டியை அழைச்சிட்டு ஒரு செவன் தேர்ட்டி போலயே வந்து உள்ளே வந்துட்டேன். அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. இங்கே இமிக்ரேஷன் தாண்டிட்டு உள்ளே வந்து உட்காந்துருக்குறேன். எட்டரை மணிக்கு ஒரு கோலாலம்பூர் போகிற ஒரு ஃப்ளைட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து முன்னாடி ப்ரீ புக் பண்ணவங்களுக்குலாம் அதை வந்து மாற்றி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு வந்து அதுக்கு அடுத்த ஃப்ளைட்டில் தான் நமக்கு வந்து புக்கிங் வந்து கிடச்சிருக்கு. இப்போ டைம் வந்து எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. தசீம்க்கு வந்து பசிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சாசேஜ் பன் தான் வாங்கியிருந்தேன். அதை தான் அவனுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறேன். அவனும் வந்து பசியோடு இருக்கிறதுனால சாப்பிட்டுட்ருக்குறான். ஃப்ளைட் வந்துச்சா ஃப்ளைட் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எப்போவுமே வந்து ஊருக்கு போகிறப்பையும் சரி, இல்லை ஊர்லேருந்து இங்கே வந்தாலும் சரி, ஃப்ளைட்டு கிளம்புற கரெக்டான டைமுக்கு தான் நம்ம வந்து வருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து வந்தாச்சு. ஃப்ளை ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கிறது வந்து தசீம்க்கு வந்து ஏன்டா நம்ம மட்டும் இங்கே உட்காந்துருக்கோம், ஒரு ஒருத்தவங்களா போயிட்டுருக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவன் இருந்தான். நானும் வந்து இங்கே ஒரு கடை இருக்குது, அதை வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்குறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் வந்து இந்த இந்த ஒயர் கூடை மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இந்த ஒயர் கூடை இல்லை, ஆனால் வேறு ஏதோ கூடை போல், நம்ம ஊரில் இருக்கிற கூடை மாதிரியே இருந்துச்சு. இங்கே நிறையா வந்து திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அது இந்த ஊரோட திங்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எதுவும் பெருசாக நாங்கள் வாங்கலை, சும்மா பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள ஃப்ளைட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே போயிட்டாங்க. இங்கே யாருமே இல்லை. நானும் இன்னொருத்தவங்க மட்டும்தான் வந்து உட்காந்துருக்கோம். மற்றபடி இங்கே வேலை செய்கிறவங்க தான் இருக்கிறாங்க. தசீம்க்கு வந்து கொஞ்சம் பயமாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் எல்லாரும் போயிட்டாங்க நம்ம மட்டும் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவன் பயந்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் ஒரு ஒருத்தவங்களாக வர ஆரம்பிக்கும் கொஞ்சம் வந்து அவன் ரிலாக்ஸ் ஆகிட்டான்.
தசீம் ஹாப்பி மருதாணி காமி கையில். தசீம் மருதாணி காமி. ஓகே, ஹாய் ஹாய் சொல்லு. ஃப்ளைட்டில் போகலாமா?
போக மாட்டாங்க ஏறு.
அம்மா போறோம்.
அதான் அதான் ஃப்ளைட் வருது பாரு, நீ பாரு.
ஒரு வழியாக நம்ம போக போகிற ஃப்ளைட் வந்து வந்துருச்சு. நம்ம இந்த ஃப்ளைட்டில் தான் வந்து போக போகிறோம். இத்தனை நாள் இங்கே இருப்போம்னு சுத்தமாக நாங்கள் வந்து நினச்சி கூட பார்க்கவே இல்லை. எப்படி இந்த நாலு நாள் போச்சுன்னு தெரியல. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லா தான் இருந்தது. பிள்ளைங்களோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு, என் தங்கச்சியோடய நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் உண்மையிலேயே ரொம்ப நல்லா தான் இருந்தது. இப்போ வந்து இங்கேருந்து கிளம்பியாச்சு. அவங்களும் வந்து புருணை போய் ரீச் பண்ணிட்டாங்க, வீட்டுக்கே போயிட்டாங்க நான் ஃப்ளைட் ஏறுறதுக்குள்ளே. அவ்வளோதாங்க, ஃப்ளைட் வந்து ஏற போகிறோம். இந்த வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.